இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய முதல் வாசகத்தில் தந்தையாம் கடவுள் தன்னுடைய இறை ஊழியரை குறித்து பெருமையாக பேசுவதை நாம் பார்க்கிறோம். அவர் சொல்கிறார், இதோ என்னுடைய இறை ஊழியர், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று சொல்லிவிட்டு அவரை குறித்த அற்புதமான பண்பு நலன்களை இன்றைக்கு விரிவாக இந்த முதல் வாசகத்தில் விளக்குகிறார். அவர் நெறிந்த நாணலை முறியார், இப்படி போகுது. இதை இயேசுவுக்கு நாம் அப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அப்படியே பொருந்தும். எனவே தான் அவருடைய ஞானஸ்தானத்தில் இதே வார்த்தை வானிலிருந்து விண்ணகத்திலிருந்து ஒலிக்கிறது, இதோ என்னுடைய அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்படைகிறேன். ஸோ இந்த proud moment of father, a father, ஒரு தந்தையினுடைய அந்த கௌரவம், கர்வமான ஒரு சூழல் இது. அந்த பேச்சில் என் ஊழியனை பத்தியாடா எப்படி இருக்கிறான் என்று பெருமையாக பேசக்கூடிய ஒரு தந்தையாக இன்றைக்கு தந்தை கடவுளை முதல் வாசகம் காட்டுகிறது. ஸோ இதிலிருந்து என்ன வாழ்க்கை பாடம் இன்றைக்கு நமக்கு அப்படின்னு சிந்திக்கிற பொழுது, இந்த ப்ரௌட் மூமெண்ட்ஸை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் செயல்களால், உங்கள் சொற்களால், உங்கள் வாழ்க்கையால் யாருக்காவது நீங்கள் கொடுத்துருக்கிறீங்களா? அதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம். பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா யாராவது ஒருத்தர் எதையாவது சாதிச்சிருப்பாங்க, அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது மேபி அவர் உங்கள் ஊரை சார்ந்தவராக இருந்தால் நம்ம உடனே என்ன சொல்லுவோம், ஆமாம் அவர் எங்கள் ஊரை சார்ந்தவர், ஒரு ப்ரௌட். ஏன்னா அப்படி சொல்கிறதில்ல, ஒருத்தர் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கிறார், அவரை பற்றி ஒருத்தவங்க பெருமையாக பேசும்போது சொல்கிறோம் அவர் எங்கள் ஊரை சார்ந்தவர். யாரையாவது ஒரு குருவை குறித்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது, என்ன வெளி மறை மாவட்ட குருக்கள் பேசிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு குருவை பற்றி பேசும் பொழுது அவர் நமது மறை மாவட்டத்தை சார்ந்தவராக இருந்தால் நான் பெருமையாக சொல்லுவேன், அவர் எங்கள் மறை மாவட்டம் ஃபாதர். இல்லை என்றால் என் கூட படித்த ஒரு கிளாஸ்மேட்டை குறித்து பெருமையாக பேசுகிற பொழுது நான் என்ன சொல்லுவேன், அவன் என் கிளாஸ்மேட் ஃபாதர். ஒரு ப்ரௌட் மூமெண்ட் அது. ஏன்னா ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஸோ ப்ரௌட் மூமெண்ட்ஸ் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம அன்பு செய்யக்கூடியவங்க வாழ்க்கையில் ஒரு உச்சக்கட்ட நிலைக்கு அடைகிற பொழுது அவர்களை குறித்து யாராவது பெருமையாக பேசுகிற பொழுது அப்படி காலர் தூக்கி விட்டுட்டு, நான் அவனுடைய நண்பன் தான், அவங்க என் ஊருக்காரங்க தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தோம், நாங்கள் ஒரே பேட்ச்மேட்ஸு, நாங்கள் ஒரே ஊர் ஒரே தெருவில் உள்ளவங்க, அவங்க எங்கள் சொந்தக்காரங்க, இப்படி சொல்வதில் நம்ம பெருமைப்படுறோம் பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு பெருமையை இன்றைக்கு தந்தையாம் கடவுள் தன்னுடைய இறை ஊழியரை நினைத்து அவர் பேசுகிறார். நான் அதனால தான் கேட்குறேன், இந்த ப்ரௌட் மூமெண்ட்ஸை நீங்கள் உங்கள் வாழ்க்கையால், உங்கள் சொல்லால், உங்கள் அச்சீவ்மெண்ட்டால், உங்கள் சாதனையால் யாருக்காவது நீங்கள் கொடுத்துருக்குறீங்களா? ஏன்னா நம்ம உலகத்தில் பிறந்த எல்லோருமே சாதிக்க பிறந்தவர்கள், அற்புதமான வாழ்க்கை வாழ பிறந்தவர்கள். குறிப்பாக உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் கொடுத்துருக்குறீங்களா இந்த ப்ரௌட் மூமெண்ட்ஸ்? உங்கள் அப்பா என்னைக்காவது, உங்கள் அம்மா என்னைக்காவது, இது என் புள்ள ஃபாதர், இது என் மவன் ஃபாதர், இது என் மகா, நான் ரொம்ப பெருமை கொள்கிறேன் இப்படிப்பட்ட ஒரு மகளை நான் பெற்றதுக்காக.
இந்த ப்ரௌட் மூமெண்ட்ஸை நீங்கள் உங்கள் அப்பாவுக்கு, உங்கள் அம்மாவுக்கு, உங்கள் பெற்றோருக்கு, இல்லைன்னா உங்கள் குடும்பத்தாருக்கு, இல்லைன்னா உங்களுடைய நண்பருக்கு நீங்கள் கொடுத்துருக்கிறீங்களான்னு இன்னைக்கு செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இது அவங்கள பெருமைப்படுத்துறீங்க அப்படிங்கிறது ஒரு நோக்கமாக இருந்தாலும், இங்கே நான் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த பூமியில் வாழ்ந்துட்டுருக்கிறேன் அப்படிங்கிற கேள்வியை இந்த கொஸ்டின் நமக்கு எழுப்புது. ஸோ இன்னைக்கு அப்பா அம்மாவை மட்டும் இல்லை, இன்னைக்கு கடவுளை நீங்கள் பெருமைப்படுத்துறீங்களா? இதை நம்ம புனித தெரசாவுடைய வாழ்க்கையில் பார்க்கலாம். அன்னை தெரசாவுடைய வாழ்க்கையில் அவங்க ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, யாருமே செய்ய முடியாத காரியத்தை. உடனே ஒருத்தர் கேட்குறாரு, எப்படி உங்களால் செய்ய முடியுது? ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டை கடவுளுக்கு கொடுக்குறாங்க. இது வித்தியாசமாக இருந்தாலும் ஒரு ப்ரௌட் மூமெண்ட். ஏன்னா இயேசுவை பார்த்து அவங்க நற்கருணை சிற்றாலயத்துக்கு கூட்டு போய் சொன்னாங்களாம், அது இவர் தரக்கூடிய ஆற்றல், அது இயேசுவுக்கு நாம் தரக்கூடிய ஒரு ப்ரௌட் மூமெண்ட். ஏன்னா இவரால் தான் நான் இப்படி வாழ்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட ப்ரௌட் மூமெண்ட்ஸ் ஏன்னா கௌரவப்படுத்துதல் உங்கள் வாழ்க்கையில் உங்களால் இயேசுவுக்கும் உங்கள் பெற்றோருக்கும் உங்களுடைய நண்பருக்கும் உங்களுடைய உடன் சகோதர சகோதரிகளுக்கும் உங்களால் இன்னைக்கு தரப்பட்டிருக்கிறதா? நான் இந்த கொஸ்டினை கேட்டு பார்க்குறேன். என்னால் யாராவது கௌரவப்பட்டுக்கிறாங்களா? இந்த விஷயத்தை நாம் கடவுளுக்கும் பொருத்தி பார்க்க வேண்டும். இன்னைக்கு கடவுள் நம்ம வாழ்க்கையை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏன்னா நீங்கள் பேசுகிற பேச்சு, நீங்கள் செய்கிற செயல், நீங்கள் சிந்திக்கிற சிந்தனை மற்றவங்களுக்கு அது மறைவாக இருக்கலாம். ஆனால் கடவுள் அதை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை குறித்து நீ கடவுள் மேலே சந்தோஷப்படுவாரா? இது ஏன் புள்ள பாரு எப்படி யோசிக்கிறான் பாரு, இது ஏன் புள்ள அவன் எப்படி செயல்படுறான் பாரு, இவன் ஏன் புள்ள அவன் எவ்வளவு அழகா என்னுடைய வாழ்க்கையை நான் எதை சொன்னேனோ அதை வாழ்ந்து காட்டுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை குறித்து கடவுள் இன்னைக்கு பெருமை கொள்வாரா? உங்களால் உங்கள் வாழ்க்கையால் கடவுளுக்கு இன்னைக்கு கௌரவத்தை நீங்கள் கொடுக்க முடியுமா? நீங்கள் ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, ஒரு இந்து சகோதரர் இல்லை பிற சமயத்தை எப்படி உங்களால் வாழ முடியுது சார் அப்படின்னு, இல்லைன்னா எப்படி வாழ முடியுது அப்படின்னு உங்களை கேட்கிற பொழுது நீங்கள் சொல்லணும், இது இயேசு எனக்கு கற்றுக் கொடுத்தது, இல்லைன்னா நான் ஒரு கிறிஸ்தவன், இயேசு என்ன வழி நடத்துகிறாங்க, அதனால தான் நான் இவ்வளோ உற்சாகமாக வாழ்கிறேன். நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அது நீங்கள் இயேசுவுக்கு தரக்கூடிய கௌரவம் அன்பு மக்களே. அப்படிப்பட்ட வாழ்க்கையை இன்னைக்கு நம்மளால் வாழ முடியுமான்னு பாருங்க. இன்னைக்கு நம்ம புனித வாரத்தில் இருக்கிறோம். நேற்று இயேசு நமக்காக பாடுபடுறதுக்காக எருசலேம் உள்ள நுழைந்ததை இன்னைக்கு நம்ம நினைவு கூறுறோம். இன்னைக்கு புனித வாரத்தில் இருக்கிறோம். இந்த வாரம் முழுவதும் டைட்டாக இருக்கும். அட்லீஸ்ட் இன்னைக்கு ஒரு காரியத்தை, ஏன்னா ஒரு விஷயத்தை இயேசுவை மகிமைப்படுத்துகிற மாதிரி, இயேசுவை கௌரவப்படுத்துகிற மாதிரி இன்னைக்கு உங்களால் ஒரு காரியத்தை செய்ய முடியுமான்னு மட்டும் இன்னைக்கு பரிசோதிச்சு பாருங்க நண்பர்களே. ஒரு காரியத்தை நீங்கள் செய்ய போறீங்க, அந்த செயல் இயேசுவுக்கு மகிமை தரும் என்றால், இயேசுவுக்கு அந்த செயலால் கௌரவம் கிடைக்கும் என்றால், அதுதான் இன்னைக்கு நீங்க இயேசுவுக்கு தரக்கூடிய கிஃப்ட். இயேசு நம்மளுக்கு எவ்வளவு கிஃப்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
நாம இயேசுவுக்கு என்ன கொடுத்துருக்குறோம் இன்னைக்கு சிந்திச்சு பார்க்கணும் அன்பு மக்களே. இன்னும் சிந்தித்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அப்படியே சேர்த்து உங்க வாழ்க்கையை நீங்க மாத்துறது மூலமா உங்க குடும்பம் கௌரவப்படுத்தப்படும். உங்களுடைய வார்த்தைகளை நீங்க அற்புதமா உதிக்கிறது மூலமா உங்களுடைய பெற்றோர் கௌரவப்படுத்தப்படுவாங்க, உங்களுடைய நண்பர்கள் கௌரவப்படுத்த, நீங்க சாதிக்கிறதன் வழியா உங்க கூட பிறந்தவங்க, நண்பர்கள், பெற்றோர், உங்க ஊருக்காரங்க எல்லாருமே கௌரவப்படுத்தப்படுவாங்க. அப்படின்னா நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இன்னைக்கு வாழ்றீங்களா? சிந்திச்சு பாருங்க அன்பு மக்களே. நான் எல்லாவற்றையும் விட்டுருங்க, குறைந்தபட்சம் இன்னைக்கு இயேசுவை ஒரு செயல் செய்து, ஏன்னா ஒரு அற்புதமான செயல் செய்து இயேசுவை நீங்க கௌரவப்படுத்தீங்கன்னா அது உண்மையான புனித வார வழிபாடாக இருக்கும். ஏன்னா அது புனித வார வழிபாடு அன்பு மக்களே. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.